சொந்தமா வீடு கட்டணும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கனவுனே சொல்லாங்க. இந்த மாதிரி சொந்தமா பிரம்மாண்டமான வீடுலாம் கட்டணும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா முன்பணம் இருந்தாலே போதுங்க. அதுலயும் சொந்தமா லேண்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா முன்பணம் இருந்தாலே போதும். நீங்களும் சொந்தமா வீடு இடம் எல்லாமே வாங்கலாம்.
எஸ், நம்ம பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர்ல தேவராயன் ஸ்கூலுக்கு பக்கத்துல ஈடி வீரம்பாளையம்ல லொகேட் ஆயிருக்குங்க ராஜ் கார்டன். டிடிசிபி ரேரா அப்ரூவ் ரோடா இருக்க இந்த சைட்ல ஒன் பிஹெச்கே வீடு எல்லாமே இருபத்தஞ்சு லட்ச ரூபாயில இருந்தும் டூ பிஹெச்கே வீடு எல்லாமே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில இருந்துமே கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆர் நீங்க லேண்டா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலுமே ராஜ் கார்டன் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாங்க.
வீடு கட்டுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா முன்பணம், லேண்ட் வாங்குறதுக்கு மூணு லட்ச ரூபா முன்பணம் கொடுத்தாலே போதுங்க. Balance eighty five percentage loan facility இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
பெரிய தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்கு, சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்கு, சைட்டு ஃபுல்லாவே டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு, over head water tank facility இருக்கு. தென்னந்தோப்புக்கு நடுவுல அழகா இருக்க அந்த சைட்ல மரக்கன்றுகளுமே வச்சிருக்காங்க. போர்வெல் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அத்தி கடவு நல்ல தண்ணி ஃபெசிலிட்டியுமே இருக்கு. சைட்டை சுத்தியுமே பிரம்மாண்டமான காம்பவுண்ட் வாலுமே இருக்குங்க.
இந்த ராஜ் கார்டன்ல இருந்து new Tiruppur, Salem to Cochin highway, Devarayan school of excellence, just nine hundred மீட்டர்ல சௌமியா hospital, one கிலோமீட்டர்ல Perumanallur bus stop, K M C law college, Tiruppur new bus stand, எல்லா லொகேஷனுமே செம ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் உங்க கனவு வீடு ஆர் லேண்ட் வாங்கணும், அது ஒர்த்தான பிளேஸ்ல வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ராஜ் கார்டன் ஸ்மார்ட் சிட்டிக்கு விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். வீடு ஆர் லேண்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்த உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. And bye from Tiruppur Rockers.